ஆகாஷ் பேரிகார்டு மேலே சாஞ்சிட்டு இருக்காங்க.
மாரி மெமோரியல் பழந்தண்டலம் அணியினரும்
அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மகளிர்கள் தென்புறமாக நிற்கிறாங்க.
பாரிவாக்கம் அசோக் பிரதர்ஸ்.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் டாக்டர் அம்பேத்கர் ஏ அணி சதானந்தபுரம், மாரி மெமோரியல் பழந்தண்டலம். இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதை கண்டுகளிக்கிறவர்கள் ஆடுகளத்துக்கு வெளியே அமர்ந்து கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆட்டத்தை கண்டுகளிக்க வருகை தரும் மகளிருக்கு வழிவிடும்படி கேட்டுக்கொள்கிறோம். பேரிகார்ட் பேரிகார்ட் மீது சாயாமல் நில்லுங்க. இடதுபுறம் உள்ள பேரிகார்ட் ஏற்கனவே சாய்ந்துள்ள நிலையில் அதில் சாயாமல் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
எனக்கும் காலியாக போகுது, கொஞ்சம் போட்டு கொடுக்குன்னா. ஆ ஆ போட சொல்லு. ஆ
ட்ரம் ட்ரம் மேலே சாஞ்சிக்கிறாங்க, தயவு செஞ்சு அந்த பக்கம் போயிடுங்க.
இல்லை நான் வாங்கிட்டு வந்துடவா?
நீங்கள் தான்.
ஆ ம் ம் என்ன பண்ணுறது? ம் ஆ அதான் என்ன பண்ண என்ன பண்ண? ஆ இல்லை இப்போ என்ன பண்ணுற?
ஹலோ, விட்டோம். ஜேஎஸ்
அது ஓகே, மேனேஜர் கொடுத்தோன்னா.
ரெண்டு பாயிண்டில் சூப்பர் டேக்கிள், மூணு சூப்பர் டேக்கிள் விட்டோம்.
ம் அது ஓகே.
ஆகாஷ் பேரிகார்டு மேலே சாஞ்சிட்டு இருக்காங்க, ஒரு அவங்க தள்ளி போக சொல்லுங்கள். அண்ணன் முருகன் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜேஆர்சி அணியின் பயிற்சியாளர் அண்ணன் முருகன் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக டாக்டர் அம்பேத்கர் ஏ அணியினரும் மாரி மெமோரியல் பழந்தண்டலம் அணியினரும் இந்த ஆட்டம் முடிந்தவுடன் மூன்றாவது சுற்றின் இறுதி ஆட்டமாக டாக்டர் அம்பேத்கர் ஏ அணியினரும் மாரி மெமோரியல் பழந்தண்டலம் அணியினரும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆட்டம் முடிந்தவுடன் உடனடியாக ஆடுகளத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்து ஆட வேண்டிய அணிகள் டாக்டர் அம்பேத்கர் ஏ அணியினர் சதானந்தபுரம், மாரி மெமோரியல்ஸ் பழந்தண்டலம் அணியினர் தங்கள் அணிகளை தயார் நிலைப்படுத்துமாறு முடிந்தவுடன் ஆடுகளத்துக்கு வர வேண்டும். மகளிருக்கு இடையூறாக இல்லாமல் ஆட்டத்தை கண்டுகளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மகளிருக்கு இடையூறு பண்ணாமல் நின்று ஆடுகளத்தில் நிற்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். மகளிர் இடதுபுறம் அல்லது வலதுபுறமாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Third raid.
டைம் முன்னாடியே பண்ணுங்க.
சூர்யா, மேட்ச் பார்க்காம லைனை பாரு கீழே, சரியா?
மூன்று புள்ளிகளும் கண்ணன் மெமோரியல்ஸ்.
ஹலோ.
மகளிருக்கு பின்பாக நிற்கிறார்கள். வலதுபுறமாக வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மகளிருக்கு இடையூறு செய்யாமல் விளையாட்டுத் துறையில் வலதுபுறம் காலியாக இருப்பதால் அங்கு நின்று ஆட்டத்தை கண்டுகளிக்க கேட்டுக்கொள்கிறோம்.
அப்பா ஸ்கோர் போட, ஸ்கோரை கரெக்டாக போடுப்பா. மேட்ச் தான் பார்க்குறீங்க, ஆனால் ஸ்கோரை போட மாட்டேறீங்க பாரு.
அவன் ஃபோன் சார்ஜ் இல்லாமல் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டான்டா.
பழந்தண்டலம் இவ்விரு அணி வீரர்களும் ஆட்டம் முடிந்தவுடன் உடனடியாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். டாக்டர் அம்பேத்கர் ஓன் கிளப்னு சொல்லிட்டு லேட்டாக வராதீங்கப்பா, நீங்கள் தான் சீக்கிரமாக வரணும், சரிங்களா?
Third right.
ஆனால் அந்த லேடிஸை பக்கத்தில் இருக்கணும், அந்த ரைட் சைடில் இருங்க, இந்த பக்கம் வந்துருண்ணா, அவங்களை இடையூறு போடாதீங்க. ரைட் சைடில் இருக்கணும், இந்த பக்கம் வந்து பாருங்கள், ஃப்ரீயாக இருக்குது கிரவுண்டு, இந்த பக்கம் வந்து பார்க்கலாம் மேட்ச்சை,
ஃபோனை பதினாலே அமைக்க வைக்கிறான்.
சரிங்களா?
மூடு
<laughs>
பணமுடிப்பு வழங்கும் திரு எம்சி ஊராட்சி மன்ற உறுப்பினர் ஐந்தாவது முக சதானந்தபுரம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று அண்ணன் அவர்களை மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். Third right, third right. அண்ணன் வினோத்குமார் அவர்களை மேடை அருகே அழைத்து வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கடைசி மூன்று நிமிட ஆட்டம். கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். மாரி மெமோரியல்ஸ் பழந்தண்டலம் அணியினர் தங்கள் அணிகளை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். Third raid, do or die. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். டாக்டர் அம்பேத்கர் ஏ அணியினர், மாரி மெமோரியல்ஸ் அணியினர்.